ஓம் சாய்ராம். பக்தர்கள் அனுபவங்கள் வரிசையில நாம ஜிஜி நர்கே அவர்களோட அனுபவங்களை பார்த்துட்டு இருக்கோம். ஜிஜி நர்கே அவர்கள் நமக்கு சொல்றது என்னன்னா, பாபா கிட்ட நம்மளோட வாழ்க்கையை பரிபூர்ணமா நம்ம அர்ப்பணிக்கணும். பாபாவோட நாம ஜபத்தை சொல்லும் பொழுதோ இல்ல பாபாவை பத்தி தியானம் பண்ணும் பொழுதோ, நான் பாபாவை தியானம் பண்றேன், நான் பாபாவோட நாம ஜபத்தை சொல்றேன் அப்படின்னு நான் செய்யற இந்த செயலை இல்ல நம்மளோட மூளையை உபயோகிச்சு நாம எந்த ஸ்பிரிச்சுவல் சாதனா செஞ்சாலும் அதை நான் செய்யறேன் அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ள வந்துடுச்சுன்னா அதுவே பாபா நம்மளோட ஆன்மீக முன்னேற்றத்துக்காக செய்ய நினைக்கிற எல்லா செயலுக்கும் ஒரு தடைக்கல்லா அமைஞ்சிடும் அப்படின்னு சொல்லி ஜிஜி நர்கே சொல்றாரு. அதனால நான் அப்படிங்கறத நம்மளோட ஞாபகத்துல இருந்தே நாம எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நமக்கு அறிவுரை சொல்றாரு. அடுத்தது பாபாவோட மூட், அதாவது பாபாவோட உணர்வு நிலை அப்படிங்கிற தலைப்புல அவர் சொல்றாரு. மை அல்லாஹூ அப்படின்னு பாபா சொல்லி இருக்கிறதாவும் அது ஜிஜி நர்கே கேட்டிருக்காரு. இது வந்து எப்போ பாபா சொல்லுவார்னா, அவர் ஒரு பரவச நிலையில இருக்கும் பொழுது மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு வார்த்தை பாபாவோட வாயிலிருந்து வரும். இல்லாட்டி பாபா எப்பொழுதுமே அல்லாஹ் மாலிக் அப்படின்னு தான் சொல்லிட்டே இருப்பாரு. அதாவது அல்லாஹ் தான் கடவுள் அப்படிங்கிறத தான் அவர் எப்பவுமே சொல்லுவாரு. தான் வந்து அந்த கடவுளோட ஒரு பக்தன் அப்படிங்கிறதாவும், அந்த பக்தனா தான் கடவுளோட வேலைகள் எல்லாத்தையும் செய்யறதுக்காக தனக்கு அபரிமிதமான சக்தியை அந்த கடவுள் கொடுத்திருக்கார், நான் வந்து என்னோட ஃபக்கீரோட அடிமை, இப்படிதான் வந்து பாபா எப்பவுமே சொல்லுவாரு. அல்லாஹ் அச்சா கரேகா அப்படின்னு சொல்லுவாரு. அதாவது அந்த ஃபக்கீர், அந்த கடவுள் உனக்கு ஆசீர்வாதம் செய்வார் அப்படிங்கிறது தான் பாபாவோட நிலைப்பாடு எப்பவுமே இருக்கும். அடுத்தது Baba and a sex question அப்படிங்கிற தலைப்புல சொல்றாரு. அதாவது பாபாவும் சிற்றின்பமும் அப்படிங்கிற இதுக்கு பாபா வந்து அஸ்கலித்த பிரம்மச்சாரி அப்படிங்கிறாரு. அதாவது பாபாவோட கண்கள்ல இருந்து வர அந்த தெய்வீக ஒளியே வந்து அவரோட பிரம்மச்சரியத்தை பத்தி நமக்கு தெரிவிக்கும் அப்படிங்கிறாரு. பாபா எப்பொழுதுமே பெண்களை வந்து ஒரு டிஸ்டன்ஸ்ல தான் வச்சிருப்பாரு. பகல் பொழுதுல கூட சில பெண்கள் மட்டும்தான் பாபாவோட பாத சேவை செய்யறதுக்காக அனுமதிக்கப்பட்டாங்க. அதுவும் பாபாவோட முழங்காலுக்கு கீழே மட்டும்தான் அவங்க வந்து பாபாவோட கால்களை பிடிச்சு விடுறது, மசாஜ் பண்றது, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு செய்யறதுக்கு அலோ பண்ணாரு பாபா. அவர் எப்பவுமே அநாகரிகமான முறையில அவர் வந்து உடை உடுத்தினதே இல்லை. அவரு சரியான உடையே தான் வந்து பாபா அணிந்திருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஜிஜி நர்கே அவர்கள் சொல்றாரு.
இதுக்கப்புறம் பாபாஸ் வேர்ച്யூஸ், அதாவது பாபாவோட நற்பண்புகள் அப்படிங்கிறத பத்தி சொல்றாரு. பாபாவை பார்க்கறதுக்காக எவ்வளவோ பெரிய செல்வந்தர்கள்லாம் வந்திருக்காங்க. அதே மாதிரி இந்த சமுதாயத்துல பேரும் புகழும் உடையவர்களும் வந்து பாபா தரிசனத்திற்கு வந்திருக்காங்க. ஆனா பாபா அவங்களோட இந்த வெளி வேஷத்துக்காகவோ இல்ல அவங்க கிட்ட இருக்க அந்த பகட்டுக்காகவோ எதையுமே பாபா வந்து கேர் பண்ணதே இல்லை அப்படிங்கிறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் அவரை நாடி வரவனோட அந்த உள்ளத்தை மட்டும்தான் வந்து பாபா பாப்பாரு. அதை தவிர அவருக்கு வந்து வேற எதுவுமே அவர் கண்ணில் படாது அப்படிங்கிறாரு. அதனால மத்த எல்லா விஷயத்தையும் அவர் நிராகரிச்சிடுவாரு. அதே ஒரு ஏழை அவர்கிட்ட வந்தா கூட சில நேரத்துல அவ்வளோ உற்சாகமா அவ்வளோ உயர்வா அந்த ஏழைய பத்தி பாபா வந்து பேசுவாராம். சில நேரம் அந்த பாமரர் அந்த ஏழைய பார்த்து பாபா சொல்லுவாராம், இவரு பெரிய பணக்காரர் அப்படின்னு சொல்லுவாரு. இங்க வந்து பாபா பணக்காரன்னு சொல்றது வந்து அந்த செல்வத்தை பத்தி சொல்லல, அவர் சேர்த்து வச்சிருக்க புண்ணியத்தை தான் பாபா வந்து இங்க குறிப்பிடுறார் அப்படின்னு சொல்லி ஜிஜி நார்கே சொல்றாரு. அதுக்கு அடுத்த தலைப்புல பாபாவோட ஒரு கடினமான ஒரு கடுமையான ஒரு நீதி பத்தி சொல்றாரு. பாபா வந்து எப்பவுமே எல்லார்கிட்டயும் சமமா தான் பழகுவாருங்கிறத நம்ம பார்த்தோம். அதே மாதிரி அப்படி பழகுற பாபா கிட்ட எவ்வளவோ தரப்பட்ட மக்கள் வந்து தரிசனத்திற்காக வருவாங்க. அதனால நம்ம வந்து ஒரு மகானை பார்க்க போகும்பொழுது அவரை சுற்றி இருக்கவங்கள வச்சு நம்ம அந்த மகானை ஜட்ஜ் பண்ணவே கூடாது. அவரை சுற்றி இருக்கிறவங்க பலதரப்பட்ட மக்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது சிலர் பேராசை பிடித்தவர்களாக இருப்பாங்க, இல்ல சில பேர் பெண்களை சூறாய் சூறையாடுறவங்களா இருப்பாங்க, சில பேர் வந்து விபச்சாரிகளா இருக்கக்கூடும். இந்த மாதிரி வந்து பாவ செயல்களை செய்யறவங்களா சில பேர் இருக்கலாம். இப்படி பலதரப்பட்ட மக்கள் அவர்கிட்ட வருவாங்க. அவங்க எல்லாரும் வந்து ஏதோ ஒரு பொருள் ஆய ஆதாயத்துக்காக அதுக்காக தான் வந்து அவர்கிட்ட வராங்களா இருக்கும். அப்படி வரவங்க வந்து அவரோட சாநித்தியத்துல இருக்கும் பொழுது அவங்கள அவங்க வந்து பாபாவோட சாநித்தியத்துல இருக்கும் பொழுது தன்னை மேம்படுத்தி கொள்ளணும் அப்படிங்கறது தான் பாபா வந்து எதிர்பார்ப்பாரு. அவங்க செஞ்சிட்டு இருக்க அந்த பாவ செயல்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்க வந்து நற்குணங்களை அவங்க வந்து பெறணும் அவங்க அப்படிங்கிறது தான் பாபாவுக்கு ஆசையா இருக்கும். அப்படி வந்து பாவ செயல்களை விடாம அவங்க வந்து திரும்பியும் அந்த பாவங்களையே செஞ்சு கொண்டு அவங்க வந்து ஒரு மேன்மையான நிலைக்கு வராட்டி அவங்கள பத்தி பாபா எப்பவுமே பொருட்படுத்த மாட்டாரு. அவங்க என்ன துன்பங்கள்ல வந்து அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும், அவங்க என்ன பாவத்திலேயே உழன்றுட்டு இருந்தாலும் அவங்கள வந்து அவர் கேர் பண்ண மாட்டாரு.
பாபா வந்து இதுதான் பாபாவோட கடுமையான நீதி அப்படின்னு சொல்றது. பாபாவே சொல்லியிருக்காரு, ஒரு கர்ப்பப்பையில குழந்தை வந்து குறுக்குல விழுந்துருச்சு, குறுக்குல படுத்திருக்குன்னா அதை வந்து வெட்டி எடுக்கணும்னா வெட்டி தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தைரியமாகவும் கடுமையான கடுமையாகவும் சில நேரத்துல பாபா வந்து அவருடைய வார்த்தைகளை வந்து பிரயோகிச்சதா நமக்கு வந்து தோணலாம். ஆனா அவருக்கு தான் தெரியும் அந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது. சில நேரத்துல சில பேரோட நோய்களுக்கு கூட வந்து பாபாவோட சிகிச்சையோ பாபாவோட வழிமுறைகளோ ரொம்ப கடுமையாகவும் தீவிரமாக இருக்கிறதாவுமே நமக்கு தோணலாம். ஆனா எவருக்கு எது சரி அப்படிங்கிறது பாபாவுக்கு தான் தெரியும். இப்ப வந்து சில நேரத்துல பாபாவுக்கு சேவை செய்யறதுக்காக நிறைய தொழுநோயாளிகள் கூட பாபா கூட இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜிஜி நார்கே சொல்றாரு. அதே மாதிரி பாபா வந்து ஒருவரோட நோய் என்ன தீவிரமா இருந்தாலும் அவருக்கு என்ன மாதிரியான சிகிச்சை அளிக்கணும், அந்த சிகிச்சை வந்து யாருமே எதிர்பார்க்க முடியாத சிகிச்சையா கூட இருக்கும். ஆனா அது வந்து அவங்களுக்கு நன்மை அளிக்கும்னு பாபாவுக்கு தெரியும். அதனால அதையே வந்து அவர் வந்து செய்வாரு. ஒரு தடவை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஷிரடியில வந்து பிளேக் நோய் பிடிக்கப்பட்டிருந்தது. பாபா வந்து அங்க இருக்கிற ஒரு ஹல்வா கடைக்காரர்கிட்ட இருந்து தான் எப்பவுமே வந்து இனிப்பு பண்டங்களை வாங்கி அதை நெய்வேத்தியமா பண்ணி அதை வந்து எல்லா பக்தர்களுக்கும் விநியோகிப்பாரு. அப்போ ஒரு நாள் ஜிஜி நார்கே கிட்ட பாபா சொல்றாரு, அந்த ஹல்வா கடைக்காரர் வீட்டுக்கு போயிட்டு அங்கிருந்து இனிப்பு தின்பண்டங்கள் எல்லாம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. ஜிஜி நார்கே அவரோட வீட்டுக்கு போனாரு. போயிட்டு பார்த்தா அங்க வந்து அந்த ஹல்வா கடைக்காரர் வந்து பிளேக் நோயால பீடிக்கப்பட்டு அவர் இறந்து போயிருக்காரு. அவரோட சடலம் வந்து இன்னும் அவங்க வீட்லயே இருக்கு. ஜிஜி நார்கே வந்து அந்த வீட்டுக்கு போன உடனே அந்த கடைக்காரரோட மனைவி வந்து ஒரு மூலையில உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அப்ப நார்கே போயிட்டு பாபாவோட ஆணைய அவங்க கிட்ட சொல்றாரு. சொன்ன உடனே அந்த அம்மா அழுதுகிட்டே தன்னோட கணவரோட சடலத்தை காமிச்சிட்டு அங்க அலமாரியில வந்து இனிப்பு பண்டங்கள்லாம் இருக்கு, நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஜிஜி நார்கேக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஏன்னா வந்து இது பிளேக் பிடிக்கப்பட்ட வீடு, அந்த சடலம் இன்னும் இங்கேயே இருக்கே, இந்த வீட்டுல இருந்து நான் இந்த இனிப்பு பண்டத்தெல்லாம் நான் எடுத்தேன்னா இந்த இன்ஃபெக்ஷன் வந்து எனக்கும் பரவும், இந்த பண்டங்களை யாரெல்லாம் சாப்பிட போறாங்களோ அவங்களுக்குமே வந்து இது பரவுமே அப்படின்னு ரொம்ப பயப்படுறாரு. ஆனா பாபாவோட ஆணை அதுவாக இருக்கிறதுனால அவர் எடுத்துட்டு போய் பாபா கிட்ட கொடுக்குறாரு. அது எல்லாமே அந்த இனிப்பெல்லாம் வந்து நெய்வேத்தியம் பண்றாங்க. நெய்வேத்தியம் ஆன பிறகு அது வந்து பக்தர்களுக்கும் விநியோகிக்கப்படுது. அப்போ பாபா வந்து ஜிஜி நார்கே கிட்ட சொல்றாரு, நீ ஷிரடியில இருப்பதனால் நீ செத்துடுவேன்னு நீ நினைக்கிறியா? ஷிரடியை விட்டு ரொம்ப தூரத்துல நீ தள்ளி போயிட்டினா நீ வந்து நல்லா வாழ்வேன்னு நினைக்கிறியா? உயிரோட இருப்பேன்னு நினைக்கிறியா? அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. இந்த நோய் யாருக்கு பீடிக்கப்படணும்னு இருக்கோ அவங்கள மட்டும்தான் அந்த நோய் தாக்கும். இந்த நோய் தாக்கி யார் சாகணும்னு இருக்கோ அவங்க மட்டும்தான் இறந்து போவாங்க. அதே மாதிரி இந்த நோயால யாரெல்லாம் பாதுகாக்கப்படணும்னு இருக்கோ அவங்க எல்லாரும் பாதுகாக்கப்படுவாங்க அப்படிங்கிற உறுதியை பாபா வந்து நார்கேக்கு கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம காலரா நோயாலையும் ஷிரடி வந்து பாதிக்கப்பட்டிருந்த பொழுது இதே மாதிரியான நம்பிக்கையை தான் பாபா வந்து நார்கேக்கு கொடுத்தாரு. நான் முன்னாடியே சொன்னேன், இந்த மாதிரி வந்து பாபாவை சுத்தி நிறைய தொழுநோயாளிகள் அவருக்கு சேவை செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாபாவோட கால்கள் எல்லாம் அமுக்கி விட்டுட்டு இருந்தாங்க. அதுல ஒரு தொழுநோயாளிக்கு வந்து அவரோட தொழுநோய் பரிபூரணமா குணமடைஞ்சுது. ஒரு தடவை ஒரு தொழுநோயாளியை கூப்பிட்டு பாபா வந்து அவரோட உதி பிரசாதத்தை எல்லாருக்கும் விநியோகம் பண்ண சொன்னாரு. இது பாபாவோட ஆணைங்கிறதுனால அவர் வந்து எல்லாருக்கும் விநியோகம் பண்ணாரு. அந்த உதி பிரசாதத்தை வந்து உடம்பு சரியில்லாத ஒரு பேஷண்ட் அங்க இருந்தாலும் அவரோட வாயிலையும் வந்து இந்த தொழுநோயால பாதிக்கப்பட்டவர் அவரோட கையால எடுத்து அந்த பா உடம்பு சரியில்லாதவருக்கோட வாயிலையும் வந்து அவர் போட்டாரு. இந்த மாதிரி வந்து பாபா சொன்னதுனால அந்த தொழுநோயாளி எல்லாருக்கும் அந்த உதி பிரசாதத்தை அளிச்சாரு. இதனால யாருமே எப்பவுமே பாதிக்கப்பட்டதா இருந்ததே இல்லை, எல்லாரும் வந்து சுகமாவே இருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஜிஜி நார்கே அவர்கள் சொல்றாரு. இதோடு ஜிஜி நார்கேவோட அனுபவங்கள் முற்று பெறுது. அடுத்த பக்தரோட அனுபவத்தை நம்ம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். ஓ சாய்ராம்.